மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயமென்ன என்னவோ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம நிறைய காம்போ செட்டு, டாலர் செயின் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான காம்போனே சொல்லலாம். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் அட்டிகை, கம்மல் அண்ட் ஐம்பொன் வளையல் எல்லாமே வரும். லாஸ்ட் டைம் இந்த அட்டிகை காமிச்சிருந்தப்போ நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. அந்த டிரான்ஸ்பரண்ட் ஸ்டோனில் நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட கலர் வந்து உங்களுக்கு லைட் ஷேடாக தெரியும். ஒயிட் ஸ்டோன் எல்லாமே ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலர் ஸ்டோனில் இருக்கும். அப்புறம் ரூபி அண்ட் எமரால்டு கலர் ஸ்டோனுமே இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் அட்டிகை இது. கம்மல் அண்ட் வளையல இருக்கக்கூடிய ஒயிட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஜுவல்ல வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். அது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஸ்டோன் வராது. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் செட் இது. ஸ்டோன்ஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் குவாலிட்டி தான் இது. அந்த பேங்கிள் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சைஸ் அவைலபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். இல்லைனா உங்களுக்கு நீங்கள் கேட்குற சைஸில் உங்களுக்கு நாங்கள் செஞ்சும் கொடுப்போம். இந்த சூப்பரான ஐம்பொன் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தரனா பரவாயில்ல, கார்னரை பாருங்கள், ஓஎஃப் ஒன் ஓஎஃப் டூ நம்பர் போட்டிருப்பேன். அது அந்த நகை செட்டோட நம்பர். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் இங்கே பார்த்துருக்கிறது ஒரு அற்புதமான கலெக்ஷனே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் செட்டு தான். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக green colour saree, yellow, white அந்த மாதிரிலாம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சாரீ கட்டும்போது ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல் ரூபி கலர் ஸ்டோனுங்கிறது எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து நிறைய மேரேஜஸ்லாம் வருது. ஸோ மேரேஜுக்கு போட்டுட்டு போகிற மாதிரி செட்டு காமிங்கெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஐம்பொன் காம்போ செட் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட்டாக green colour saree, yellow colour saree, white colour saree, lavender colour சாரின்னு கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள், ஒரு white and green colour stone இருக்க மாதிரியான ஒரு செட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டோன் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து கம்மல் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் இருக்கும். அட்டிகையில் இருக்கிறது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஸ்டோனாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கலர் சாரீ கட்டுறீங்களோ அந்த சாரியோட ரெஃப்ளெக்ஷன் வந்து அதில் லைட்டாக உங்களுக்கு வரும். இதெல்லாம் ஒரு யூனிக்கான கலெக்ஷன்னே சொல்லலாம். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இந்த அட்டிகை, கம்மல், வளையல் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தான். இதெல்லாம் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு இந்த கம்மல் மட்டும் தேவைப்படலாம், ஒருத்தருக்கு வளையல் மட்டும் தேவைப்படலாம். ஸோ நீங்கள் ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஷேர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் காம்போ ஆஃபரில் வாங்கும்போது உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு அல்டிமேட்டான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full emerald colour stone இருக்கக்கூடிய ஒரு செட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஃபுல் ரூபி, ஃபுல் எமரால்டு ஸ்டோன்லாம் வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் வந்து சாரீ கட்டிட்டு போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. லெஹங்கா மாதிரியான செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் கூட இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் வீட்டில் காலேஜ் கோயர்ஸ் இருந்தாங்கன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க காலேஜில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஆஃப் சாரிலாம் கட்டிட்டு போகிறாங்கன்னா அப்போ இந்த மாதிரி செட்லாம் போட்டாங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கம்மல், அட்டிகை, வளையல் எல்லாமே சேர்த்தே வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது நல்ல ஒரு ரேரான கலெக்ஷன் காம்போனே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ruby and emerald colour stone மட்டும் வரும். இது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரியான நெக்லஸ்லாம் வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். ஸோ அந்த டிசைன் பேட்டர்னோட ரெப்ளிகானே சொல்லலாம். இந்த மாதிரியான அட்டிகைலாம் நீங்கள் ஒரு சிம்பிள் சில்க் சாரீ கட்டிட்டு போட்டால் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக காம்போ வளையல இந்த மாதிரி ஒரு செட்டு வாங்கிட்டு நீங்கள் அட்டிகையும் வளையலும் அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த கம்மலை கூட நீங்கள் கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செட்டு. இதெல்லாம் கண்டிப்பாக எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பர் செட்டுனே சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன், அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட காசை கொடுத்துட்டு நீங்கள் பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷன் எப்போவுமே இருக்குது. சிஓடி ஆப்ஷனில் நீங்கள் வாங்கும்போது கொரியர் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு வந்து delivery five to six days ஆகிடும். இதுவே நீங்கள் வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் ரீச் ஆகிடும். பேங்கிள் சைஸ் இல்லாத பட்சத்தில் நாங்கள் செஞ்சு கொடுக்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஒன் வீக் டைம் ஆகிடும். நீங்கள் கேட்குற சைஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் உடனே டெலிவரி பண்ணிவிடுவோம். அப்படி ஒரு வேளை நீங்கள் கேட்குற சைஸில் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் முன்பணம் செலுத்தினா மட்டும்தான் உங்களுக்காக செஞ்சு கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு ஐம்பொன் செட் அட்டிகை தான். இந்த அட்டிகை வளையல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான லுக்கில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நார்மல் சில்க் சாரி கட்டும்போது இந்த மாதிரியான அட்டிகைலாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். இதெல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் இது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்தப்ப நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. ஸோ அதனால தான் ரீஸ்டாக் பண்ணிட்டு மறுபடியும் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எந்த உருவமே இல்லாமல் உங்களுக்கு மூணு லேயர் ஸ்டோன் வரும். மேலே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் மூணு டிசைன் இருக்குது. Multi colour stone, white and ruby and white அப்படின்னு மூணு டைப்பில் இருக்குது. ஸோ மூணுமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இவ்வளோ அழகான இந்த டாலர் செயின் வந்து வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய் தான். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் டாலர்ஸ் வந்து பியூர் ஐம்பொனில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் Chains வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து செயின் ஐம்பொனில் இருக்காது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fully micro plated, freshly manufactured எல்லாமே. உங்களுக்கு ஆஃப் மைக்ரோ பிளேட்டடோ இல்லை யூஸ்டு செயினோ கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக மேனுஃபேக்சர் பண்ணி வர செயின். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் கம்மல், வளையல், டாலர் செயின், அட்டிகைன்னு ஒரு ஃபுல் செட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜ்க்குலாம் போறீங்கன்னா கண்டிப்பாக சேஃப்டியாக நீங்கள் போட்டு போயிட்டு வரலாம். கோல்டு விற்கிற விலைக்கு நம்ம கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லாம் போறீங்கன்னா கண்டிப்பாக கோல்டில் எடுத்துகிட்டு போகிறது சேஃப்டியே கிடையாது. ஸோ இவ்வளோ அழகான ஐம்பொன் நகைகள் உங்களுக்கு இவ்வளோ குறைந்த விலையில கிடைக்கும் போது கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டிசைன் தான். ரொம்ப அழகான ஃப்ளவர் டிசைனில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் செயின் இது எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியான அந்த செயின்லாம் பாருங்கள். இந்த டிசைனுமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான டிசைன் தான். இதில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு ரூபி, ஒயிட்டு, மல்டி கலரில் அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நான் இப்போ காமிச்சிருக்கேன். ஸோ எந்த கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் டாலர் செயின்னு சொல்லலாம். இது டக்குன்னு ஒரு வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா ரொம்ப அழகாக வேர் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின் இது. இந்த மாதிரி செயின்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். இது நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கோத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா காலேஜ் கோய்ஸ்லேருந்து மிடில் ஏஜ், ஓல்ட் ஏஜ்னு யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி வாங்கக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் மிடில் இருக்க அந்த ரெட் ஸ்டோன் பாருங்கள், நல்லா அழகாக பார்வையாக ரொம்ப அழகாக தெரியும். ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக தெரியக்கூடிய ஒரு அழகான டாலர் செயினை சொல்லலாம். இது வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது. நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் இது. ஒரு சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு டாலர் செயின் போட்டு ஒரு கம்மல் போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப அழகாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் சாரி, லெஹங்கா எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான டாலர் செயின்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், டாலர் செயின் அட்டிகை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான், ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது.
நெக்ஸ்ட் இங்கே பார்த்துக்கிறது ஐம்பொன்னில் ஒரு யூனிக்கான டிசைனே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கம்மல். இது இது வந்து திருகாணி மாதிரி இருக்காது. அப்படியே நீங்கள் காதுக்குள்ளே விட்டு நீங்கள் பின்பக்கம் அழகாக ப்ரெஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஐம்பொன் இயரிங் இது. இது வந்து நீங்கள் கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க. இது அப்படியே அதோட ரெப்ளிகா தான். இந்த மாதிரி கம்மல்லாம் உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு நீங்கள் கிஃப்ட்டாக கொடுக்கறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். டீனேஜ் பொண்ணுங்கள்லேருந்து மிடில் ஏஜில் வரைக்கும் யாருக்கான இந்த மாதிரி கம்மல் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப அழகாக பிடிச்சி போட்டுப்பாங்க. இதுலேயே பாருங்கள், இது வந்து ஒயிட்டில் க்ரீன் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப குறைந்த விலையில் ரொம்ப சூப்பரான இந்த கம்மல் இது. ஸோ பிடிச்சிருந்தா ரெண்டு மூணு மாடல் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோனும் கீழே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நீங்கள் காதில் வச்சு நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் போட்டிங்கன்னா. ஸோ இதில் லிமிடெட் ஸ்டாக்ன்றனால பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகையிலையுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். நம்ம கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் இது. ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய நல்ல ஒரு கெட்டியான மாடல் இது. டபுள் லேயர் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் நான் போட்டிருக்கேன். Two four two six size வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய். டூ எயிட் டூ டென் இந்த ரெண்டும் வாங்கணும்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் ஆகும். ஸோ ஸ்டாக் இருக்கும்போது நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உடனே கொடுத்துருவோம். இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஒன் வீக் டைம் வேணும் எனக்கு. நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்குது. இது கூட நீங்கள் கண்ணாடி பேங்கிள்ஸ் ஆட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை வெறுமனே இந்த பேங்கிள் போட்டாலும் சரி, இல்லை கோல்டு பேங்கிள்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணி போட்டாலும் சரி, பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்டோன் வச்ச மாதிரியான சாரீஸ்லாம் கட்டும்பொழுது இல்லை ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷனுக்கு நைட் டைமில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டான சாய்ஸான ஒரு பேங்கிள்னே சொல்லலாம். நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு பேங்கிள் இது. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே வாங்க முடியும். டூ வீக்ஸ் கழிச்சு வரும்போது ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணி தான் கொடுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.